எப்பொழுது உதவி பெறுவதென்று அறிதல். மோசே தன் மாமன் சொல் கேட்டு அவன் சொன்னபடியெல்லாம் செய்தான். யாத்திராகமம் 18:24. பாத்தீங்கன்னா, ஒரு நாள் முடிவுல உடல் ரீதியா சோர்ந்து போய், மன ரீதியா சோர்ந்து போய் என் வாழ்க்கையில என்ன நடக்குதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்த ஒரு சூழ்நிலை எனக்கு இருந்துச்சு. அப்புறம் நான் என்னோட மென்டார் கிட்ட போனேன். அவங்க என்னை பார்த்து சிரிச்சு, நீ ஒரு நாள்ல பண்ற விஷயங்களை கொஞ்சம் எழுத பார்க்கலான்னு சொன்னாங்க. நான் அதை எழுத தொடங்கினப்ப அந்த லிஸ்ட்ல கிட்டத்தட்ட 50க்கும் மேல விஷயங்கள் வந்துடுச்சு. அந்த லிஸ்ட் இன்னும் நீண்டுகிட்டு போகும்போது என்னோட பிரச்சனை என்னங்கிறது எனக்கு தெளிவாக தெரிஞ்சிச்சு. பாத்தீங்கன்னா, அதிகப்படியான வேலைகள் எனக்கு இருக்கிறதுனால தான் நான் சோர்ந்து போயிருந்தேன். ஒருவருக்கு செய்வதற்கும் அதிகமான வேலைகள் இருக்கிற போது என்ன செய்வீர்கள்? மோசே கிட்ட இருந்து பாடம் கத்துக்கோங்க. பைபிளின் 10 கட்டளைகளை தந்தவர். மோசேயோட வாழ்க்கையை பத்தி நமக்கு தெரியும். எகிப்திலிருந்து எல்லா ஜனங்களையும் வெளியே கொண்டு வந்து சிவந்த சமுத்திரம் வழியா, வனாந்திரம் வழியா அவங்கள அவர் வழி நடத்தினாரு. பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட அங்க 20 லட்சம் பேருக்கு மேல இருந்தாங்க. அதனால கண்டிப்பா அவங்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். அதாவது குடும்ப பிரச்சனை, குழந்தைங்களோட சண்டை, பொருள்கள் தொலைஞ்சு போறது, இந்த மாதிரி பிரச்சனைங்க. இது எல்லா பிரச்சனைகளும் நடந்துகிட்டு இருக்கு. மக்களோட பிரச்சனைகளை கேட்க நாள் முழுக்க மோசே உக்காந்துகிட்டு இருக்காரு. ஒரு நாள் அவரோட மாமா அவரை சந்திக்க வந்தப்ப அவரு அந்த விஷயங்களை கவனிச்சுட்டு, இங்கே நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? நீர் செய்கிற காரியம் நல்லதல்ல. இப்படி நீர் செய்வீரானால் நீர் சோர்ந்து போவீர், நீரும் தொய்ந்து போவீர், உம்மோடு இருக்கிற ஜனங்களும் இந்த காரியத்தில் தொய்ந்து போவீர்கள்னு சொன்னாரு. இது உமக்கு மிகவும் பாரமான காரியம், நீர் ஒருவராய் அதை செய்ய உம்மாலே கூடாது. அவைகள் உங்களுக்கு அறிமுகமான வார்த்தைகளா? ஒருவேளை நிறைய நேரம் இந்த வார்த்தைகள், நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கிற இந்த வேலை, நீங்க கையால முயற்சி செய்யற விஷயங்கள் ரொம்ப அதிகமா இருக்குன்னு உங்க மனசுல எதிரொலிச்சுக்கிட்டு இருக்கலாம். ஆனா மோசேயோட மாமனார் ஒரு ஞானமுள்ள மனிதனா இருந்தாரு. அதனாலதான் அவர் புத்திசாலித்தனமான சில அறிவுரைகளை தந்தாரு. ஜனங்கள் எல்லாருக்குள்ளும் தேவனுக்கு பயந்தவர்களும் உண்மையுள்ளவர்களும் பொருளாசையை வெறுக்கிறவர்களுமான திறமையுள்ள மனிதரை தெரிந்து கொள்ளும்னு சொன்னாரு. அப்ப இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சாதாரணமான பிரச்சனைகளை இவங்க பார்த்துட்டு பெரிய பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்ல மோசே கிட்ட கொண்டு போவாங்க. அவங்க இந்த பாரத்தை சுமக்க உமக்கு உதவி செய்வாங்கன்னு சொன்னாரு. அதோடு கூட அவரோட மாமா இது உம்முடைய வேலையை இலகுவாக்கும்னு அறிவுரை சொன்னாரு. இந்த பிரகாரம் நீர் செய்வதும் இப்படி தேவன் உமக்கு கட்டளையிடுவதும் உண்டானால் உம்மாலே தாங்கக்கூடும். இந்த ஜனங்கள் எல்லாரும் தாங்கள் போகும் இடத்துக்கு சுகமாய் போய் சேரலாம்னு அவர் சொன்னாரு. நம்ம கூட இணைஞ்சு வேலை செய்யறவங்களும் கூட நம்ம கூட இணைஞ்சு வேலை செய்யறப்ப சமாதானத்தோட போறது ரொம்பவே முக்கியமானதாகும். எந்த நேரமும் டென்ஷன் ஆகுற மாதிரியான நபர் கூட இணைஞ்சு வேலை செய்ய யாருமே விரும்ப மாட்டாங்க. ஆனா இணைஞ்சு வேலை செய்யறப்ப மனசுல கொஞ்சம் நிம்மதி இருக்கிறவங்க கூட தான் வேலை செய்ய விரும்புவாங்க. சில நேரங்கள்ல நம்ம ரொம்ப சோர்ந்து போயிருக்கிறதுனால நம்மளால தெளிவா பார்க்க முடியாத விஷயங்களும் நமக்கு நடக்கும். பாத்தீங்கன்னா மோசேயோட மாமா மோசேக்கு தெளிவான ஒரு அறிவுரை தர்றதுக்காக சரியான நேரத்துல வந்தாரு.
ஒருவேளை இன்னைக்கு நீங்களும் கூட அந்த சூழல்ல இருக்கலாம். நீங்க உடல் ரீதியா சோர்ந்து போன மாதிரி உணரலாம், மன ரீதியா சோர்ந்து போன மாதிரி உணரலாம். நீங்க செய்ய வேண்டியது எல்லாமே நின்னு யோசிக்கணும். ஞானமான ஆலோசனைகளை தரவும் உங்களுக்கு உதவி செய்யவும் சுத்தி பார்க்கறது தான் நாம செய்ய வேண்டிய முக்கியமான வேலை. ஏன்னா நீங்க அதை செய்யறப்போ, அந்த ஞானமான ஆலோசனைகளை எடுத்துக்கிறப்ப உங்க வாழ்க்கை மாறும். உங்க கூட இணைஞ்சு வேலை பார்க்கறவங்க உங்க வாழ்க்கையில வந்து அந்த மாற்றத்தை பார்ப்பாங்க. அப்ப நீங்க மத்தவங்களுக்கு ஆசீர்வாதமா இருப்பீங்க. இந்த வார்த்தைகளின் மூலமா தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.